காரக்கொழுக்கட்டை ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது காரக்கொழுக்கட்டை, உப்பு உருண்டை, கார உருண்டைலாம் சொல்லுவாங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
kaarakozhukattai செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது நிறைய க்ரன் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே போடுவோம். இது நம்ம கடைசியாக போடுறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக சின்ன ஜீரகம் எடுத்துக்கோங்க. நிறைய கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப நம்ம எவ்வளோ கொழுக்கட்டை செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கலாம். கருவேப்பிலையை நம்ம சின்னதாக கிள்ளி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கார கொழுக்கட்டை பெரிய சைஸாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி சின்னதாக கிள்ளி வச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. துருவி வச்ச தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு நல்லா பிஞ்சு தேங்காவாக இருந்தது, நல்லா ஈஸியாக இருக்குது சாப்பிட்றதுக்குன்னா நம்ம இப்படியே போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் முத்தின தேங்காவாக இருக்குது, இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கலன்னா நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காவை இன்னும் நைஸாக நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம்.
நான் அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டையில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது. பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காயில் கொஞ்சமாக உப்பு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தண்ணி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிண்டும் போது அந்த தண்ணிலாம் நல்லா கட்டி ஆகிடும். நல்லா அரைச்சி அரிசி மாவு, பச்சரிசி மாவு வீட்டிலேயே நம்ம அரைச்சி சேர்த்தா ரொம்பவே நல்லது, நல்லாயிருக்கும். பச்சரிசி மாவு அரைச்ச தேங்காய் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கனமான பாத்திரத்தில் நெய் நிறைய சேர்த்துக்கோங்க. நெய்யும் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா காஞ்சதும் நெய்யில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலையை நம்ம அந்த தட்டில் எடுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கரைச்சி வச்ச அந்த பச்சரிசி மாவை அதில் ஊற்றி நல்லா கைவிடாமல் கட்டிலாம் இல்லாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு நல்லா கொழுக்கட்டை மாவு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இந்த டைமில் கசப்பு இல்லாமல் நல்லெண்ணெய் இருக்கும். அந்த நல்லெண்ணெய் கொஞ்சமாக நம்மளுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கையில் ஒட்டாமல் வரும். மாவு ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகி வெந்து வந்ததும் சூடாறுனதும் நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ சின்ன சின்னதாக பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பெருசாக வேணாலும் உருட்டிக்கலாம், கொழுக்கட்டை ஷேப் வேணாலும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஸ்நாக்ஸாகவும் நம்ம இதை சாப்பிடலாம். குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு குக்கிங் விலாக், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.